அன்னை Tamil பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அஹ் இன்றைக்கு ஒரு சிறிய குறிப்பு பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். என்ன குறிப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு சொத்து வாங்கும்போது அந்த சொத்து வந்து ஒரு விவசாய நிலமாக இருக்கலாம், இல்லை ஒரு வீட்டு மனையாக இருக்கலாம், இல்லை ஒரு வீடாக இருக்கலாம். எந்த ஒரு சொத்து வாங்குவதாக இருந்தாலும் நம்ம அந்த சொத்தை வந்து நேரில் போய் பார்ப்போம். ஸோ அந்த சொத்து நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அடுத்த கட்டமாக அந்த சொத்திற்கான நகல்களை வாங்கி அஹ், சரி பார்க்க தான் வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம். ஸோ இந்த சூழ்நிலையில் அந்த சொத்திற்கான நகல்களை வாங்குவதற்கு அந்த சொத்தோட அஹ், உரிமையாளரோ அல்லது ஒரு இடைத்தரகரோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு முன்தொகையை வந்து செலுத்த சொல்லுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில தான் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, தவறு பண்ணுறாங்க. என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த முன்தொகையை வந்து ஒரு பெரிய தொகையாக வந்து செலுத்துகிறாங்க. ஸோ ஒரு பெரிய தொகையை வந்து முன்தொகையாக கொடுத்து அந்த சொத்திற்கான நகல்களை வாங்கி அந்த சொத்திற்கான தகவல்களை வந்து அவங்க சரிபார்க்கும் பொழுது பின்னால் அந்த சொத்தில் ஏதாவது ஒரு வில்லங்கமோ பிரச்சனையோ இருக்கும் பொழுது அந்த முன்தொகையை வந்து திருப்பி வாங்குறதுக்கு வந்து ரொம்ப அஹ், கடினப்படுறாங்க, சங்கடப்படுறாங்க. ஒரு சில பேர் வந்து அந்த முன்தொகையை வந்து எளிதாக திருப்பி கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து கொடுக்காமல் போகக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் எப்பொழுதுமே வந்து ஒரு குறைவான தொகையை முன்தொகையாக கொடுத்து அந்த சொத்திற்கான நகல்களை வாங்கி நீங்கள் வந்து விவரங்களை வந்து சரி பாருங்கள். இதுதான் வந்து எப்போதுமே வந்து ஒரு பாதுகாப்பான வழிமுறையாக இருக்கும். ஸோ இன்றைக்கான கருத்து வந்து இதுதான். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.